அடே பிக் பாஸ் ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த நைட்ல அத்த ராத்திரில போட்டு அலங்க மலங்க அடிச்சு கிடக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவர் வந்து உடம்பு முடியாதவர், சரிங்களா? ஒரு நார்மல் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறனாலே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்க முடியாது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. இவர் வந்து அவருக்கான ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருந்தவர். அதனால நிறைய இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பெட் வச்சிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி சோஃபா செஞ்சு வச்சிருக்கேன், நான் இந்த மாதிரி வந்து நானே கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கேன் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை அவர் தான் வர்றேன்னு சொன்னாலும் நீங்க உங்களுக்கு செட் ஆகாதியா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கலாம். தேவையில்லாம அவர் உள்ள விட்டு இந்த மொதல் எவிக்சல் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா பிள்ளை அனுப்புறதுக்கு இவரையாவது அனுப்பியிருக்கலாம், வீட்டுல இருக்கிறவங்களா ஏதாவது. ஆனா அருண் வந்து ஏதோ ஓரளவுக்கு வந்து சொன்னா உண்மையை டைரக்டா சொல்லியிருக்கலாம், நீங்க இந்த கேமுக்கு செட் ஆக மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கலாம். இவங்க என்னமோ எல்லாரையும் மழுப்பி மழுப்பி பாவம் அந்த புள்ள முத தடவை ஒரு விஷயம் பண்ணலான்னு இறங்கி வந்த புள்ளைய வந்து விரட்டி விட்டாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தலைவர் வந்து இந்த கேம் டாஸ்க் விளையாண்டாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா புள்ள லைட்டா காலை வந்து இடிச்சு விட்டுங்க. அப்ப நொண்ட ஆரம்பிச்சவர் தான் நைட்டு எலிமினேஷன் வரைக்கும் நொண்டிக்கிட்டே இருந்தார், நாமினேஷன் பண்ற வரைக்கும் நொண்டிட்டே இருந்தாரு. நொண்டிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தவர் திடீர்னு எந்திரிச்சாரு, கால் வலிக்குதுன்னு தான் சொல்லியிருந்தாரு. ஸோ இருக்கலாம், ஏதாவது சதை பிடிப்பது மாதிரி இருக்கலாம். கால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. திடீர்னு பார்த்தா ஆளை 4 பேர் சேர்ந்து கைத்தாங்களா தூக்கிட்டு வந்து போடுறாங்க. தூக்கிட்டு வந்து பெட்ல போட்டு மருந்து தடவி விட்டுட்டு இருக்காங்க காலில். இதெல்லாம் இதெல்லாம் தேவையான்னு நான் கேட்கறேன். ஏன் இப்படி போட்டு அலங்க மலங்க அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அவரை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு கண்டிப்பா இன்னொரு 24 மணி நேரம் இல்லை 48 மணி நேரம் தான் அதிகபட்சம். ஒரு 2-3 நாள் இருப்பார், இல்லை இந்த வாரம் கடைசி வரைக்கும் தான் இருப்பார். கண்டிப்பா மக்களே வெளியே அனுப்பிடுவாங்க. ஏன்னா ஓட்டிங்ல வந்து லாஸ்ட் செகண்ட்ல வந்து அவர் தான் இருக்காரு. போக போக வந்து மக்களே வெளியே அனுப்பினாலும் சரி, ரஞ்சித் சார் காப்பாற்ற போறாரா என்னங்கிறது தெரியல. தயவு செஞ்சு அவரை நீங்களே அனுப்பி விட்டுட்டு சாச்சனையாவது உள்ள எடுத்து விடுங்க, அந்த பிள்ளையாவது ஏதாவது வாழ்க்கையில ஏதாவது முன்னேறிட்டு போங்கிற மாதிரி தான் எனக்கு ஒப்பீனியன். இந்த ஒரு கண்ணில் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது, உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. செகண்டா இந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, கூடவே இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷன் வெளியில போயிட்டு இருக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம முத்துக்குமார், தீபக், சூர்யா 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. முத்துக்குமார் பயங்கரமா பேசுறாரு. அவர் தான் ஒரு இடத்துல இருந்தா நம்ம வாய்ஸ் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தானே பேச ஆரம்பிக்கிறாரு இப்பெல்லாம். அவர் வந்து என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் நாமினேஷன் வந்து இதை அடிப்படையில பண்ணேன். அதாவது எப்படின்னா அப்படி கோர்வையா பேசுவார் இல்லையா அவரு. நான் ஒண்ணு வந்து செய்யறவங்களும் செய்யணும்னு பார்த்தேன், இல்லை செய்யாதவங்களையும் செய்யணும், எதுவுமே செய்யாம இருக்காங்க, செய்யறவங்களும் இருக்காங்க, இல்லை யாரை செய்யறதுன்னு பார்த்தேன், எதுவும் செய்யாதவன் செய்யறப்ப செஞ்சுக்கலாம், இப்போ நம்ம செய்யறவங்களை செஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து போட்டு விட்டு நான் அவங்க தான் நாமினேட் பண்ணேன்னு சொன்னாரு. அதுல எத்தனை பேர் வந்தாங்க நாமினேஷன் லிஸ்ட்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படியே சொல்லிவிட்டு போட்டு வாங்குறாரு சத்யாட்டையும் இவர்கிட்டையும். அங்க சத்யா உள்ளுக்குள்ளேயே சிரிக்கிறாரு, இல்லை ஒன்ன குத்துனதே நான் தான்டா அப்படிங்கிற மாதிரி அவரு சிரிச்சுட்டு பேசிட்டு உள்ளுக்குள்ளேயே ஒரு உள்ள தோணும்ல. சத்யாவும் நாமினேட் பண்ணாரு முத்துக்குமார. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நேக்கா வந்து அவங்களுக்குள்ள ஒரு கன்வர்சேஷன் எந்த மாதிரிலாம் நடக்கும்னு இவர் வந்து கேட்குறாரு, முத்துக்குமார் வந்து சொல்றாரு, நான் கன்ஃபார்ம் எனக்கு தெரியும்னா நான் மொதல் வாரம் நாமினேட் ஆவேன் அப்படின்னு. மொதல் வாரம் நாமினேட் ஆவேன், கண்டிப்பா நான் வெளியில போக மாட்டேன், 99.5% வந்து நான் வெளில போறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு. ஸோ கடைசிக்கு மொதல் இடத்துல என்னை காப்பாற்றி விட்டுருவாங்க. இப்படி இந்த இடத்துல என்னை காப்பாற்றி விடுவாங்க, எனக்கு ஓட்டு போட்டு போட்டு பழகிடுவாங்க, என்னோட மக்கள் வந்து என்ன ஓட்டு போட்டு போட்டு பழகிடுவாங்க. அதனால கடைசி டஃபஸ்டான நேரத்தெல்லாம் எனக்கு ஓட்டு போடுறதுக்கு புது ஆட்கள் தேவைப்படாது, இந்த பழைய ஆட்களே என்னை ஓட்டு போட்டு காப்பாற்றி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த ஒரு கேமுக்கு நல்லவன் விளையாண்டா ஜெயிச்சிடலாம், நல்லவனா இருந்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்னோடனே தீபக் வந்து சொல்றாரு, அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு தீபக் அண்ணா. உடனே அப்படி கிடையாது, எல்லா சீசன்லயும் நல்லவனே ஜெயிச்சிடல, ஒரு சில சீசன்லாம் இருக்கு. அப்படி ஒரு சீசன் இப்போ ரீசெண்டாக கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கண்ட டாக்ஸிக்கா கேம் விளையாண்டாரு, ஆனால் அவர் வந்து பாத்தீங்கன்னா கப் அடிச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இது யாரை சொல்லியிருக்காப்புலன்னு உங்களுக்கே தெரியும், தெரிஞ்ச கமெண்ட்ல போட்டு விடுங்க, இல்லை உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. அசீம் ப்ரோ வந்து சீசன் 6ல நடந்த விஷயத்தை வந்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காப்லையோ அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இதுல உங்களோட கருத்து என்னங்கிறத வந்து சொல்லுங்க. ஸோ இதுக்கான ரிஃப்ளெக்ஷன் இருக்குமா முத்துக்குமாருக்கு அப்படிங்கிறத அசீம் ஃபேன்ஸ் தான் வந்து முடிவு பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.